அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அன்பார்ந்த நேயர்களே, இந்த காசா யுத்தம் 70வது நாளை அடைந்திருக்கிறது. அமெரிக்கா 27 நாடுகளோடு உள்ள யூரோப்பியன் யூனியன் அவற்றிற்கெல்லாம் மேன்றாக ஆயுதத்திலும் ஆள்பலத்திலும் அதற்கு மேலாக எங்களுடைய அறிவு பலத்தாலும் நாங்கள் உலகை வெல்வோம் என்று இருக்கின்ற இஸ்ரேல், இவை அனைத்துக்கும் எதிராக நமது ஆக்சிஸ் ஆஃப் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் என்று சொல்லக்கூடிய இஸ்லாமிய எதிர்ப்பாளர்களின் குழுமம் சண்டைக்கு நிற்கிறது. 70 நாட்களாக அவர்கள் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்ற ஒரு கேள்வியை கேட்டால் மிகவும் ஆச்சரியமாக இருக்கும். தண்ணீர் இல்லை. காசாவின் நிலத்துக்கு கீழே உள்ள தண்ணீர் குடிக்க லாயக்கற்றது. உணவுப் பொருட்கள் வரக்கூடாது. இப்பொழுதுதான் அவர்கள் போரின் ஒரு முக்கிய வெற்றியாக ரஃபா பார்டரையும் கரீம் அபு சலீம் பார்டரையும் திறந்து விட்டிருக்கிறார்கள். இருந்தாலும் ஒரு நாளைக்கு 1000 ட்ரக் உணவு தேவைப்படும் அந்த மக்களுக்கு. மிக குறைவாக 500க்கும் குறைவான ட்ரக்குகள் தான் போகின்றன. இந்த அளவில் 70 நாட்களாக ஒரு பெரிய சக்தியை எதிர்த்து நிற்பது என்பது சாதாரண விஷயமில்லை. ஆகவே அவர்களுடைய சர்வைவல், அவர்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள், அதிலும் சண்டை போட்டு கொண்டு இருக்கிறார்கள் என்பதே அதிசயமானது. அடுத்து இஸ்ரேல் தன்னுடைய போரை அதிகமான உக்கிரத்தோடு நடத்துகிறது. ஆம்புலன்சஸ், குழந்தைகள், பெண்கள், எங்கும் தங்க இடம் இல்லாமல் எங்கனாவது கூடி வாழக்கூடிய மக்கள், குறிப்பாக கான்யூனிஸ் பகுதி, ஜபாலியா பகுதி, ரஃபா பார்டருடைய பகுதிகள், பெய்த் லோஹியாவில் உள்ள ஏரியாக்கள், அல் சுஜைதாவில் உள்ள அங்கங்கே இருக்கக்கூடிய, ஏனென்று சொன்னால் அங்கே யூதர்களும் கிறிஸ்தவர்களும் அரபுகளும் துர்க்மன்களும் வாழ்கிறார்கள். அதனால் அங்குள்ள போர் வீரர்கள் கண்ணை பொத்தி கொண்டு எதையும் செய்ய முடியாது என்பதனால் அந்த மக்களையும் ஒரு பக்கத்தில் வாழ வைத்து கொண்டு இருக்கிறார்கள். அங்கே இருக்கின்ற முகாம்கள் மீதும் குண்டு. நேற்று பத்திரிகையாளர்களை, குறிப்பாக அல் ஜசீரா பத்திரிகையாளர்களை குறிவைத்து தாக்கியிருக்கிறது. 89 பேர், மொத்தமாக 220 கேமராமேன், அது மாதிரி உதவிகளுக்கு நிற்கக்கூடிய media staffs என்று சொல்லக்கூடிய ஊடக ஊழியர்களை கொலை செய்திருக்கிறது இதுவரைக்கும். நேற்று அல் ஜசீராவில் உள்ளவர்கள் இவர்கள் அல் சுஜைதாவிலும் கான் யூனிஸிலும் எப்படி தோக்கிறார்கள் என்பதை கண்டு படம் எடுத்து கொண்டிருந்த நேரத்தில் அவர் மீது குண்டுகளை பாய்ச்சி அதோடு ஒரு 6 பேர் நேற்று காலமாகி இருக்கிறார்கள். அல் ஜசீரா மட்டும் எனக்கு தெரிஞ்சு இந்த காசா யுத்தத்தில் மட்டும் 500க்கு மேற்பட்ட பத்திரிகையாளர்களையும் அவர்களுக்கு உதவியாளர்களாக இருந்தவர்களையும் இழந்திருக்கிறது. மொத்தத்தில் அல் ஜசீரா ஆரம்பிக்கப்பட்டு இதுவரைக்கும் ஒரு 2000 பேர் பக்கத்தில் அவர்கள் ஷஹீதாக்கித்தான் இந்த இருட்டில் கிடந்த முஸ்லீம் உலகத்திற்கும் ஏனைய உலகத்திற்கும் இந்த யூதர்களும் ஜியோனிஸ்டுகளும் இஸ்ரேலும் அதற்கு பக்கத்துணையாக நிற்கிற இதர நாடுகளும் என்ன அநியாயங்களை செய்திருக்கிறது என்பதை சொல்லியிருக்கிறார்கள். இப்போ அமெரிக்காவிலே பப்ளிக் ஒப்பீனியன் ரொம்ப மோசமாக போயிருக்கிறது. நேற்று ஒருவர் பேசும்போது, நாம் ஆயுதங்களை விற்கிறோம் குழந்தைகளையும் பெண்களையும் கொலை செய்வதற்கு, ஒரு கஞ்சா வியாபாரிக்கும் நமக்கு இடையில எந்த வித்தியாசமும் இல்லைன்னு பேசியிருக்கார் அமெரிக்காவில். அதே மாதிரி யூகேல ஒருவர் பேசியிருக்கிறார், கஞ்சா வியாபாரி தான் எல்லாவனுக்கும் கொடுப்பான் ஆயுதத்தை, அது மாதிரி நீ எல்லாவனுக்கும் விற்றுக்கிட்டு இருக்க, அவன் எதுக்கு அதை பயன்படுத்துகிறாங்கிறத பற்றி நீ கவலைப்படுவதில்லை. We are parties in this genocide. நம்ம இந்த கூட்டு படுகொலையில் மனித இனத்துக்கு எதிரான இந்த உரிமை மீறலில் நாமளும் ஒரு பார்ட்னர் இருக்காங்க. ஆனால் அந்த போராளிகள் குழு கொஞ்சம் கூட தளரல. 82 பேர் அடிச்சிருக்காங்க. நேற்று ஐன் டர்க் என்ற ஏரியாவில் ஒரு பெரிய வேலையை செய்திருக்காங்க. அதில் எதிரிகள் முகாமுக்குள்ளால் நேரே பூந்துட்டாங்க, அவங்க கேம்புக்குள்ளால் பூந்துட்டாங்க. பூந்து இருந்தவனெல்லாம் சடனாக அடித்து தீர்த்துருக்காங்க. அடித்து தீர்த்ததில் ஒரு பெரிய போரில் கிடைத்த பொருள் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு, நிறைய ஆயுதங்கள் கிடைத்திருக்கிறது. இப்போ ஆப்கானிஸ்தானில் இவங்க விட்டுட்டு வந்தால, அமெரிக்கா விட்டு வந்தால அந்த ஆயுதங்கள்லாம் அங்கே வந்துட்டு ஈராக்கிலையும் சிரியாலையும் அமெரிக்க தளங்களை என்ன செய்தாங்க, மொத்தமாக கொள்ளையடித்தாங்க. அங்கே உள்ள ஆயுதங்களும் வந்துட்டு நேற்று இந்த ஏரியாவில் உள்ள அந்த ஆயுதங்களையும் கொள்ளையடித்து கொண்டு வந்து விட்டார்கள். இப்போ அவர்களுக்கு ஆயுத பஞ்சமே இல்லைன்னு ஆயிட்டு. அமெரிக்கா இந்த வகையில் பார்த்தா நிறைய இஸ்ரேலுக்கு கொடுக்கணும், அது அவ்வளவும் நம்ம போராளிகள் கையில் வந்து சேரும். ஆக நேற்று மட்டும் அவங்க சொல்கிறாங்க, இது வரைக்கும் சுஜேதாவில் மட்டும் 82 பேரை நாங்கள் இது பண்ணியிருக்கோம். எனக்கு தெரிஞ்சு அவர்கள் இதுவரைக்கும் ஒரு 600க்கு மேற்பட்டவர்களை சுஜேதா போர்க்களத்தில் மட்டும் இழந்திருக்கிறார்கள். அந்த போருக்கு போனவர்கள் பதறி அந்த இஸ்ரேலிய படைகள் ஓடுகின்றன. பெரிய சத்தம், அதோட குண்டு வெடிப்பு, அதோட வரக்கூடியவன்லாம் மொத்தமாக போய் சேர்றான்.
அதே மாதிரி அங்கே கான்யூனஸ், நீங்கள் அதை அந்த வரலாறை படித்தா இஸ்ரேலை பார்த்து சிரிப்பீர்கள். இவ்வளோ பெரிய ஆயுதம், டெய்லி பணம் ஆயுதம் அமெரிக்காவில் இருந்து, பிரிட்டனில் இருந்து, பிரான்ஸில் இருந்து, ஜெர்மனியில் இருந்து ஒரு கான்யூனிஸ் பகுதியை இன்னும் கைப்பற்ற முடியலைங்க. படத்தில் பாருங்கள், காசா பகுதிக்கு வெளியில் தான் இருக்காது. அப்போ நான் அங்கே போயிட்டேன் இங்கே போயிட்டேங்கிறத ஒன்றும் ஒத்துக்க முடியாது. 72 மணி நேரத்தில் நேற்று 72 டேங்குன்னாங்க, நேற்று மட்டும் 32 டேங்கை ஒன்றும் இல்லாமல் ஆக்கியிருக்காங்க. வீடியோ எடுத்து போடுறாங்கங்க, அவ்வளோ லாகமா. ஆக அவர்கள் போராளிகளை தவிர வேறு யாரையும் கை வைக்கவில்லை. யார்? போராளிகள் குழுக்கள். ஆயுதம் தாங்கி வருவரோடு சண்டை போடுவர்கள் அவங்க கேம்புக்குள்ளே டயரிங்காக போகிறான். அதில் கீழே போடுறான், போனால் எவனும் மிச்சம் வந்தானா நம்ம அந்த செய்தியை பார்த்தா அவர்கள் தங்களுடைய மறைவிடத்திற்கு ஒழுங்காக வந்து விட்டார்கள். அப்போ நேற்று Al Shujaida, Khan Younis, Rafah border, Al Zaytoun, டெரிக்குங்கிற ஒரு இடம், இவ்வளவு இடத்துலையும் பூந்து அடிச்சிருக்காங்க. ஆயுதங்களை கொள்ளை அடித்திருக்கிறார்கள். ஆக நீங்கள் ஆயுத கொள்ளையை ஆயுத இதில் அவங்கள இனிமேல் நீங்கள் வெல்லவே முடியாது. இந்த தோல்வியை பார்த்த உடனே நேரே நம்மளுடைய கேண்டுங்கிற செக்யூரிட்டி அட்வைசர் நேராக வார் கேபினெட்டுக்கு வந்துட்டார். வார் கேபினெட்டில் வந்து அவர் ஒரு ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணார். அது நேற்று பெரிய டிஸ்கஷனாக இருந்தது. ஒன்றது அவர் என்ன சொல்லார், அவருடைய சின்ன ரிப்போர்ட்டில் Israeli military says we are paying a heavy price. முதல்ல அவர் சொல்கிறது அது நியாயமான ஒரு போர்க்களத்தில் நிற்கக்கூடியவன் தனக்கு கீழே இருக்கக்கூடிய போராளிகளை தன்னுடைய குழந்தைகள் தன்னுடைய பிள்ளைகள் மாதிரி தான் பார்க்கணும். அந்த பார்வை இஸ்ரேல வேலரே ஆனாலும் அவருக்கு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு அவர் சொல்கிறாரு, we are paying a very heavy human price. இப்போ பணத்தை பற்றி கவலை கிடையாது, வந்துக்கிட்டே இருக்கு அமெரிக்காவில் இருந்து. ராத்திரி பைடன் வந்து எழுந்திரிச்சா குனிஞ்சா உடனே ஒரு $1 பில்லியன் தான் அவர் கையில் சாதாரணமாக. பில்லியன்லாங்கிறது அங்கே ஒன்றுமே கிடையாது, நித்தம் சாங்ஷன் பண்ணிடு. ஆனால் மேன் பவரை நம்ம பயங்கரமாக இழக்கிறோம். அவங்களுடைய சைக்காலஜி ரொம்ப மோசமாக இருக்குது. சின்ன சத்தம் கேட்குற முன்னாடி திருப்பி ஓடிறாங்க. இது போர்க்களத்து விதிகளோடு சம்மந்தப்பட்ட மிகப்பெரிய கேவலமானது. அடுத்தது, but we are steadfast still we liquidate Hamas. என்ன சொல்லார், ஆனால் நம்ம உறுதியாக இருப்போம், ஹமாஸை அழிக்கிற வரைக்கும் உறுதியாக இருப்போம். ஆனால் அதையும் சொல்லிட்டு அதுக்காக இங்கே வார் கேபினெட்டில் வந்து இதை சொன்ன உடனே அவங்கெல்லாம் என்னப்பா அப்படின்னு பயந்துடக்கூடாதுங்கிற ஒரு வார்த்தையை சொல்லிட்டு வேறு சில விஷயங்களை சப்மிட் பண்ணார். என்னன்னா, From the beginning we are in a difficult situation. ஆரம்பம் நாள் ஒன்றில் இருந்தே நம்ம ரொம்ப மோசமான ஒரு சூழலில் இருக்கிறோம். நம்மளுடைய லட்சியங்களை ஈஸியாக அடைந்து விட முடியாது. அதுக்கு என்ன காரணம் என்ன, Hamas still possess combat capabilities. நம்ம முதல்ல போன உடனே ஹமாஸோட ஆயுத கடங்கள்லாம் கண்டுபிடிச்சி ஒன்றும் இல்லாமல் ஆக்கி, சுரங்கப்பாதைகளை எல்லாம் ஒன்றும் இல்லாமல் ஆக்கி, அவர்களை பூமிக்கு மேலே வர வச்சு நம்ம அழிக்கணும்னு நினச்சோம். இதுக்கு அவங்களுடைய காம்பேக்ட் கேப்பபிலிட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய போர் செய்யக்கூடிய அந்த சக்தியை நம்ம இழக்கணும். அதை எப்படி இது பண்ணுறது? அவங்க பதுங்குற சுரங்க குழியை நாம் அடைத்து விட வேண்டும், அழித்து விட வேண்டும். அதோட ஆயுதங்களை கைப்பற்றணும். அப்போ அவங்களுக்கு சண்டை போடக்கூடிய திறன் கீழே வந்துடும். அது இன்னும் நடக்கலை. அடுத்தது எபிலிட்டி டு லான்ச் ராக்கெட்ஸ். அவனை வந்து நம்ம தரை வழியாக போய் இன்றைக்கி அக்டோபர் 27 போனது, இப்போ டிசம்பர் 16 ஆயிட்டு. தரை வழியாக போய் நம்ம ராக்கெட் லான்ச் பண்ணுறதையே நம்ம தடுக்கலை. ரொம்ப ரொம்ப யதார்த்தமான ஒரு அறிக்கையை சப்மிட் பண்ணுறாரு. ராக்கெட் லான்ச்சிங்கே நம்மளால் தடுக்க முடியலை. அவன் வந்து ராக்கெட் எங்கே நின்று அடிச்சுட்டு போகத்தான் செய்கிறான். Pockets of Hamas in northern Gaza is very strong and the fighting is still going on. Northern காசாவை நம்ம பிடிச்சிட்டு தான் எப்போ சொன்னோம். ஆனால் அங்கேயும் என்ன சண்டை நடந்துகிட்டு இருக்கு. அங்கேயும் ஹமாஸோடைய பாக்கெட்டு சேஃபாக இருக்கு. ஒரு நிமிஷம் நின்று நிதானித்து நாம் சிந்தித்து பார்த்தால், காசாங்கிறதே 365 ஸ்கொயர் கிலோமீட்டருக்கு உள்ளால உள்ளது. அதனை நார்த்து சவுத்து சென்ட்ரல்னு பிரித்தாச்சு. இப்போ நார்த்தை எப்போவோ கைப்பற்றி விட்டேன் என்று சொன்னால் அன்னைக்கே வார் கேபினெட்டில் ஒரு ஆள் சொன்னார், இந்த war cabinet lost northern Gaza, வடக்கு காசாவே நம்மளுடைய போர் அமைச்சரவை இழந்து விட்டதுன்னு சொன்னார். அதை இப்போ 70வது நாள் இந்த கான்ஸுங்கிற செக்யூரிட்டி அட்வைசர் உறுதி செய்கிறாரு. அப்போ இன்னும் அங்கே சண்டை நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கு பிறகு still heavy damages are occurring. நம்ம ஆயுதங்கள் இப்போ நிறைய அழிக்கப்படுகின்றன, நிறைய கைப்பற்றப்படுகின்றன. அதனால் என்ன செய்யணும்னு சொல்லாருன்னா, இந்த யுத்தத்தினுடைய இதை நம்ம ரீட்ரா பண்ணணுங்கிறார். அதுக்கு பிறகு இந்த தண்ணி பாய்ச்சுறதை பற்றி 2-3 தகவல் வந்தது. நான் அதை அவங்க தொடங்கலைன்னு சொன்னேன். இப்போ ஒரு இஸ்ரேலிய இராணுவ அதிகாரி என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் தொடங்குறதுக்கு தயங்க தான் செய்தோம், ஆனால் கொஞ்சம் தண்ணி அடித்து பார்த்தோம், அது எங்களுக்கு சக்ஸஸ் ஆகும் போல் தெரியுது. அதனால் அதை பற்றி அந்த போன வரைக்கும் உள்ள தண்ணி என்ன செய்கிறதுங்கிறதை தெரிந்துவிட்டு நாங்கள் முடிவெடுப்போம்னு சொல்லியிருக்காரு. ஒருவேளை இந்த மெடிட்டரேனியன் தண்ணி வந்து அவங்கள காப்பாற்றுமான்னு பார்க்கணும். ஆனால் எல்லா அல் ஜசீரால இருந்து எல்லாரும் சொல்கிறாங்க, இது அவங்கள எதுவுமே செய்யாது, அவங்க ஏற்கனவே அதுக்கான தளங்களை பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்திருக்கிறார்கள் என்று. இப்போ இவன் இதுக்குன்னு போயிட்டான். இதுக்கு நாங்கள் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டோம்ட்டான். என்ன டெஸ்ட் பண்ணால் எங்கே தண்ணி போச்சுன்னு ஒன்றும் சொல்லலை. அதே நேரத்தில் அவங்களையே முரண்படக்கூடிய அளவில் ஒரு தகவல் சொல்கிறாங்க, நாங்கள் சுரங்கப்பாதைக்கு உள்ளால போயெல்லாம் சண்டை போட்டோம்னு. ஆனால் வேறு என்ன தகவல்னா, நிறைய சுரங்கப்பாதைகள் ஆர்டிஃபிஷியலாக கிரியேட் பண்ணி வச்சுக்கிட்டு டாய்ஸ், குழந்தைகள் டாய்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு சவுண்டை ரைஸ் பண்ணுறாங்களாம். இவங்க அங்கே தான் எல்லோரும் இருக்கிறாங்கன்னு போய் உள்றாங்க. உளுந்த உடனே எல்லாம் டொமில்னு ஒன்றும் இல்லாமல் ஆகுறாங்க. இதில் இன்னொரு பெரிய ட்ராஜடி என்னன்னா, ஆரம்ப காலத்தில் அக்டோபர் 8, 9 இந்த அழைத்து செல்லப்பட்டவர்களை மீட்பதற்கு 2000 + 2000 இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள் 2000, அமெரிக்காவினுடைய சீசோர் ஃபோர்ஸ் ஸ்பெஷல் டாஸ்க் ஃபோர்ஸ்னு அனுப்புனாங்க கடற்படையில். அதில் அவங்க ரொம்ப பிரசித்தி பெற்றவங்க. இந்த மாதிரி அதிரடி நடவடிக்கைகள் மூலம் கைது செய்யப்பட்டு மறைக்க வைக்கப்பட்டவர்களை காப்பாற்றி வருவோம்னு அதில் நிறைய ஆயுதங்களை விட்டுருக்காங்க. அந்த ஆயுதங்களை எல்லாம் வைத்து இப்பொழுது இந்த போராளிகள் குழுக்கள் சண்டை போடுவதை பார்த்து அந்த செக்யூரிட்டி அட்வைசர் என்ன செய்திருக்கார், ரொம்ப மனம் உடஞ்சி போயிருக்கார். அப்போ இந்த ஃப்ளட்டிங்கும் இனிமே உனக்கு இதுதான் கெதின்னு பார்த்தா அதுவும் நடக்காதுங்கிறதுக்கு ஒரு சிம்பிள் ரீசன் எல்லாரும் சொல்கிறாங்க. அந்த டியூனல்ஸ் எல்லாம் ஷார்ட் லீவ்டு, ரொம்ப சின்ன சின்ன இதுக்கு ஒரு அதோட கட்டாயிரும். அதுக்கப்புறம் அது எங்கேருந்து ஆரம்பிக்குன்னு தெரியாது. நீ அதே இன்னும் கண்டுபிடிக்கலை, வாயை கண்டுபிடிச்சாலே தண்ணி போகும். ஏதோ அதை கண்டு இவங்க பயந்துருவாங்கன்னு சொல்லி அது சொல்லுகிறார்கள். இதில் அவர் கொடுக்குற அறிக்கையில் இன்னொரு முக்கியமான பகுதி என்னென்னா, இப்படி நம்ம ஆயுதங்கள் அவங்க கையில் இருக்குது அப்படின்னு அவர் சொன்ன பிறகு தான் யூகேல ஒரு தான் சொல்லியிருக்காங்க, என்னடா கஞ்சா வியாபாரிகள் விற்கிற மாதிரி எல்லாவனுக்கும் விற்றிருக்க ஆயுதத்தைன்னு. அடுத்தால அவங்க இதெல்லாம் நம்ம இவ்வளோ நெருக்கடியாக இருக்கிறாங்க, நம்ம மேலே கிரவுண்டில் பெரிய இது பண்ணுறோம் அப்படி இப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கும்போது புது புது ஆயுதங்களை கண்டுபிடிக்கிறாங்க. அப்போ இதுக்கு பின்னாடி என்ன மர்மம் இருக்கிறது என்பதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்னு அவர் சொல்லியிருக்கார். அப்போ இந்த நம்ம மிலிட்ரி வந்து எங்கேயுமே ஜெயிக்கலை, ஓப்பனாக ஒத்துக்கிட்டார். நம்ம அப்பாய்களை, அவர் அப்பாய்களை கொலை செய்ததை சொல்லலை, நம்ம பாம்பிங்லாம் ஒன்றும் அவங்கள தடுக்கலை. அதாவது 70 நாளைக்கு முன்னாடி அக்டோபர் 7க்கு முன்னாடி போராளிகள் குழு எவ்வளோ பலமாக இருந்ததோ அதே மாதிரி இன்னைக்கு வரைக்கும் இருக்கிறாங்கிறத அவருடைய அறிக்கையினுடைய இது. இனி அது அடிப்படையில் சில, அதை ஏற்கனவே ஒரு வார் கேபினெட் மினிஸ்டர் சொல்கிறார், யோ யுத்தத்தை மொத்தமாக இழுத்து முடியா, ஹாஸ்டேஜஸை கொண்டு வா, அதோட முடிஞ்சு போயிரு அப்படின்னு. இதுக்கிடையில் ஃப்ரெண்ட்லி ஃபயர், இதுதான் இப்போ இஸ்ரேலுக்கு இருக்க பெரிய ஹெட்டேக். நேற்று ஏதோ ஒரு அவங்க பிடிச்சிட்டு போன ஒரு இஸ்ரேலிய இராணுவ வீரனை நாங்கள் காப்பாற்றுறோம்னு போய் அதில் அவங்கள பார்த்துக்கிட்டு எப்படி இருக்கு பாருங்க ஒரு படை. அவனும் நமக்கு ஒரு பெரிய த்ரெட்டாக இருப்பானோ, ஒருவேளை இவனும் ஹமாஸாக இருப்பானோன்னு சுட்டு கொன்னுட்டான்.
அதை செய்தி கேள்விப்பட்ட உடனே டெல் அவிவில் ஒரே டெமான்ஸ்ட்ரேஷன், பயங்கரமான டெமான்ஸ்ட்ரேஷன், பயங்கரமான எதிர்ப்பு. ஏயா ஒருத்தனா நீயா கொண்டுகிட்டு இருக்கியா அப்படின்னு. அதுக்கு பிறகு ஒருத்தன் இன்னொரு இதை எடுத்து போடுறான். ஒரு மிலிட்ரி ரிப்போர்ட்டு சப்மிட் பண்ணியிருக்கானுவோம் அக்டோபர் 7 பற்றி. இந்த ஃப்ரெண்ட்லி ஃபயரில் அன்னைக்கு 20% கேஷுவாலிட்டி, 20% மனசில் வச்சுக்கிடுங்க. நம்ம பத்திரிகைகளில் இருந்து உலகம் முழுவதும் உள்ள பத்திரிகைகள் அக்டோபர் 7ன்னோன்னா 1400 பேர் கொலை செய்யப்பட்ட பட்ட சம்பவம்னு எழுதிடுவாங்க. இப்போ 20% இவனே சொல்லலாம். ஏற்கனவே 200 கழிச்சிட்டான், 1200. அதில் 20% வைங்க, ஒரு 300-400 பேரை இவனாலே கொலை செய்ததா ஆர்மி, இஸ்ரேலி ஆர்மி ரிப்போர்ட்டு சொல்லுது. ஃப்ரெண்ட்லி ஃபயர். அதை கேட்டுக்கிட்டு பைடன் வந்து ரொம்ப வருத்தப்பட்டு ட்ராஜிக் மிஸ்டேக்குன்னு சொல்லியிருக்காரு, ஒத்துக்கிட்டாரு. ஆனால் அதை கொஞ்சம் ட்ராஜிக் மிஸ்டேக்குன்னு இருக்கார். அடுத்தது இந்த கேப்டிவ்ஸை கொலை செய்ததை என்னடா இப்படி பயந்து தொலைகிறீங்க, உங்கள் ஆட்களை கண்டே நீங்கள் அப்போ பீதி வயப்பட்டு நிற்கிறாங்கிறதான் உண்மை. உங்கள் ஆட்களை கண்டே நீங்கள் அஞ்சுகிறீர்கள், அப்படியானால் நீங்கள் பீதி வயப்பட்டு நிற்கிறீர்கள் என்று அர்த்தம். நெதன்யாகு ஐயோ seeing the captives as threat is a very shameful திங்னு சொல்லியிருக்காரு. நம்மளுடைய இராணுவ வீரர்களே நமக்கு ஆபத்து என்று நினைத்தார்களே நமது படை வீரர்கள், அது நமக்கு அவமானமான ஒரு விஷயம் முன்னு சொல்லியிருக்கார். இப்படி நேற்று ஃப்ரெண்ட்லி ஃபயர்லேயே அவங்களே அவங்க சுட்டுக்கிட்டதே ஒரு 20, என் கணக்குப்படி 30 வரும். நான் நிறைய சோர்சஸை வந்து இது பண்ணுறதில்ல, அது ஒரு 30 வரும். ஆக சகோதரர்களே, இப்படி எல்லா இடமும் அடி. இப்போ அந்த யெமனி வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு பெரிய, அதாவது 144 இன் ரெட் சி அப்படின்னு எழுதுகிறாங்க எல்லாரும். 144 தடை உத்தரவு ரெட் சீல. அவங்க அடித்த அடியில் நேற்று 2-3 கப்பலை தாக்க வேண்டியது வந்துட்டு நாங்கள் வார்ன் பண்ணோம், அவங்க கேட்கல, அதனால் தாக்கிட்டோம்னு சொன்னாங்க. அதனால் உள்ள விளைவுகளை எப்படி சொல்கிறாங்கன்னா, அதாவது இந்த யார் சீ ரூட்டில் ஃப்ரைட் சரக்கு கப்பல் மார்க்கத்தில் மிகப்பெரிய உலக பிரசித்தி பெற்ற ஏபி மொல்லர் ஹாஸ்வர்க் என்ற கம்பெனி இனி இஸ்ரேலை நோக்கி எங்கள் கப்பல்கள் எதுக்கும் பொருட்களை ஏற்றிட்டு போக மாட்டோம், நீங்கள் எவ்வளவு பணம் தந்தாலும் சரிதான்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இன்னொரு பெரிய ஷிப் கம்பெனியை சொல்லுவாங்க, அதை giant navy ship merchant Danish. அந்த அவங்க வந்து சொன்னாங்க, இஸ்ரேலுக்கு போகிறதுக்கெல்லாம் நாங்கள் டைவர்டட் ரூட்டில் போக வேண்டியிருக்கனால ரிஸ்க் சார்ஜஸ்ன்னு ஒன்று தரணும், நாங்கள் எடுக்கக்கூடிய அந்த ரிஸ்க்குக்காக நீங்கள் ஒரு சார்ஜ் தரணும் அப்படின்னாங்க. இப்போ அந்த சார்ஜ் தந்தாலும் நாங்கள் கொண்டு போக மாட்டேன்ட்டாங்க. இதனால் இஸ்ரேலுடைய முக்கிய துறைமுகமான எலியாட்டில் வந்து ஒரு கப்பல் கூட வராதுங்கிறதுனால அதை மூடக்கூடிய சூழ்நிலைக்கு வந்து விட்டார்கள். ஏற்கனவே நேற்று நான் சொன்னேன், அவங்க வந்து அவங்களுடைய சீ போர்ட்டில் என்னென்ன கப்பல் வருது போகுதுங்கிறத அவங்க வெப்சைட்டில் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த வெப்சைட்டை நீங்கள் உடனே க்ளோஸ் பண்ணுங்கள், ஏன்னா இதை தெரிஞ்சுட்டு எமனிஸ் வந்து அங்கே பெருசாக இது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அதை சொல்லிட்டாங்க. அப்போ இவங்க வந்து ஒரு பெரிய கடலாதிக்கத்தை நடத்துகிறார்கள். ஜெர்மனி என்னுடைய பிரான்ஸோட ஜெர்மனியில் பிரான்ஸு, யூகே, அமெரிக்கா, இஸ்ரேல் இவ்வளவு கப்பல்களும் அங்கே போகின்றன. பெரிய யுத்தம் நடக்க போகுனாங்க. ஒருத்தரும் ஒன்றும் இல்லை. அவங்க கடல் ஆதிக்கத்தை நல்லா இது பண்ணியிருக்காங்க. இதில் இருந்து என்ன தெரியுதுன்னா, இந்த IS ஐஎல்லாம் போட்டு குழப்பினானோ பாருங்கள், நம்மளையே முஸ்லீம்களையே முஸ்லீம்களுக்கு எதிராக திருப்பினார்கள். அதில் இஸ்லாமிய சிந்தனை உள்ள, இப்போ இஸ்லாமிய ரெசிஸ்டன்ஸ் தானே சொல்கிறாங்க, இஸ்லாமிய சிந்தனை உள்ளவர்கள் தங்களை பயங்கரமாக பலப்படுத்தி இருக்கிறார்கள். எந்த அளவுக்கு என்றால் அமெரிக்காவையும் இந்த இதர நாடுகளையும் கடல் போரில் நேவியில் நம்ம சந்திக்க முடியும் இந்த அளவுக்கு தங்களை வலுப்படுத்தி இருக்கிறார்கள். அப்போ இதில் இருந்து என்ன தெரியும்னா, கடுமையாக உழைத்து இருக்கிறார்கள், ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. அது அந்த கேன்ஸுங்கிறவர் அங்கேயும் சொல்லார், இஸ்ரேல் வார் கேபினெட்லேயும் சொல்லார், ரிசர்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவன் நீ வந்து அவனை அழிச்சிருவேன், அப்படி ஆகும் இப்படி ஆகும், அவன் காணவே இல்லை, போயிட்டான், முடிஞ்சு போச்சுன்னு சொல்கிறான். அவன் ரிசர்ச் பண்ணிகிட்டு இருக்கான். அதே மாதிரி இங்கேயும் ரிசர்ச் நடந்திருக்கு பெரிய அளவில். இப்போ நேற்று ஈராக்கில் என்ன பண்ணியிருக்காங்க, ஐன் அல் ஆசாதுன்னு ஒரு அமெரிக்கானுடைய பேஸு, அமெரிக்கா அங்கே பல பேஸுகளையும் வச்சுட்டு அதுக்கு ஒரு கமாண்ட் சென்டர், அதுக்குள்ளே சென்ட்ரல் கமாண்ட் லீடர் அந்த ஐன் அல் ஆசாத் பேஸை பார்க்க வரக்கூடிய நேரத்தில் ஒரு அடி, அவர் ஐயோ கிட்ட போக முடியாதுன்னு போயிட்டார். அப்போ அங்கேயும் சிரியாவும் ஈராக்கும் பெரிய அளவில் அமெரிக்காவினுடைய கெடுபிடியிலிருந்து விடுபட்டு கொண்டு இருக்கிறது. இஸ்ரேலுடைய கெடுபிடியிலிருந்தும் ஆக்கிரமிக்கப்பட்ட இடத்திலிருந்தும் அவர்களை வெளியேற்றி கொண்டு இருக்கிறார்கள். ஹமாஸும் ஹிஸ்புல்லாவும். ஹிஸ்புல்லா நேற்று நான் எங்களால் நீங்கள் பாதிக்கப்படுவது அழுகுரல்கள் கேட்கிறது சரிதான், ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள், இது ஹிஸ்புல்லா வந்து நீங்கள் உங்களுடைய பேஸ் எங்கே வச்சுருக்க, லெபனானில் வச்சுருக்க, பார்டரில் வச்சுருக்க பேஸெல்லாம் கிளியர் பண்ணிடுங்க, 1967 சிட்டிஸ் நிலைக்கு திரும்ப போயிருங்க, நம்ம யுத்தத்தை நிறுத்திக்கலாம், அதோட பாலஸ்தீன மக்களுக்கு முழு உரிமையோட முழு நிலத்தையும் கையில் ஒப்படைக்க வேண்டும் என்று அவங்க ஒரு டிக்ளரேஷன் போட்டிருக்காங்க. இதுக்கு ஐக்கிய நாடுகள் சபையினோட 1701 தீர்மானத்தை காட்டுற. ஐக்கிய நாடுகள் சபையை பற்றி நான் சொல்கிறதே இல்லை, ஏன்னா அது ஒன்றுக்கு இல்லாத ஒரு அமைப்பு. அதில் இருக்கக்கூடிய பொதுச் செயலாளர் கொஞ்சம் அனுதாபத்தோடு இருக்கார். ஆனால் அந்த அமைப்பை ஒன்றும் இல்லாமல் ஆக்கி செத்துப்போன சவமாக ஆக்கி வைத்திருக்கிறது அமெரிக்கா. ஆனால் அவங்களும் நேற்று இது வரைக்கும் 509 டார்கெட் அடிச்சிருக்காங்க. இதில் நேற்று ஜெருசலத்தில், ஈஸ்ட் ஜெருசலத்தில் அந்த புராக் வாலுன்னு நம்ம சொல்லக்கூடிய அந்த வெயிலிங் வாலுன்னு அவங்க சொல்லக்கூடிய ஒரு உமர்லா தலா ஒரு சோறு கீழே நின்று நீங்கள் 3 நாள் பிரார்த்தனையை நடத்திக்கலான்னு உரிமை கொடுத்தாங்க பாருங்கள். அதில் கொண்டு வந்து நிறைய செட்டிலர்ஸ், அதை வந்தேரிகளை குடியமைச்சிருக்கான். நேற்று ஒரு 3 சைரன் சவுண்டு, அவங்க துண்டை காணோம் துணியை காணலன்னு ஓடுறாங்க. இந்த சின்ஸ் ஆஃப் ஒரிஜினல் சின்னு, ஆதி பாவத்தினுடைய சம்பளமாக நேற்று அவர்கள் ஓடிக்கொண்டு இருக்கிறார்கள். பார்க்க கவலையாக தான் இருக்குது. ஏன்னா குழந்தையெல்லாம் ஓடுது.
தாயும் தகப்பனும் தங்களை விட்டுட்டு அதை ஏமல் கேமால ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் அக்கௌண்டபிளாக இருக்க மாட்டாங்க. கணவன் மனைவியை பற்றி கவலைப்பட மாட்டான், பிள்ளைகள் பெற்றோரை பற்றி கவலைப்படாத, பெற்றோர்கள் பிள்ளைகளை பற்றி கவலைப்படாத ஒரு நாளாக இருக்குது. அந்த நாள் மாதிரி அவங்க ஓடுவதை இதை வீடியோவில் பார்த்தோம். ரொம்ப மனசு சங்கடமாக தான் இருக்குது. ஆனால் இவ்வளவு நாளும் நீங்கள் இந்த மக்களை இப்படியே விரட்டி அந்த மக்கள் உலகம் முழுவதும் அகதிகள் முகாமில் வாழ்வதற்கு நீங்கள் வகை செய்தீர்கள். இந்த செட்டிலர்ஸ் நீங்களே துப்பாக்கி எடுத்து சுட்டு உங்களுக்கு ஒரு கொண்டாட்டம். அந்த கொண்டாட்டத்தில் நீங்கள் ஒலிவு மரங்களை நீங்கள் அழிக்கிறீர்கள், துப்பாக்கியால் சுடுகிறீர்கள். அப்போ இவ்வளவும் நீங்கள் செய்துக்கிட்டு இருக்கும்போது அந்த ஹனூக்கா இதுக்கு நேற்று என்ட்ரோகன் இஸ்ரேல் துருக்கியில் இருக்கக்கூடிய யூதர்களுக்கு உங்களுடைய அந்த திருவிழாவுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கார். எப்படி இருக்குது ஒரு இஸ்லாமிக் சிந்தனை பாருங்கள். அங்கே அவன் அந்த ஹனூக்காங்கிற அந்த ஃபெஸ்டிவலில் தான் கொள்ளை அடிக்கிறான், லூட்டிங் அண்ட் ஸ்டீலிங். அதுக்கு அந்த திருவிழாக்கு அங்கே பேர் எங்கே ஈஸ்ட் ஜெருசலத்துலேயும் வெஸ்ட் பேங்க்லேயும். ஆனால் இங்கே வாழ்த்து. இப்போ யூகே ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கீங்க, அதில் இருந்து நிறைய தகவல் வெளியில் நமக்கு வரும். என்னன்னா இந்த செட்டிலர்ஸ் யார் யாரெல்லாம் வந்து வயலன்ஸில் அங்கே இருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்களை அரபுகளை சுட்டும் கொலை செய்தும் வழக்குகள் இருக்கிறதோ அவர்கள் அந்த மாதிரி ரெக்கார்டு உள்ளவங்க யாருக்கும் நாங்கள் விசா தரமாட்டோம்னு. என்ன அர்த்தம்? நிறைய பேர் இப்போ யூகேக்கு விசா கேட்குறாங்க. யார் தேசம் உள்ள ஐரோப்பிய நாடுகளுடைய கவுண்டரில் எல்லாம் விசா அப்ளிகேஷன் நிறைய காத்து கிடக்கு. இப்போ கொஞ்சம் யுத்தத்தை நிறுத்தினா போக்குவரத்து வசதியும் கிடச்சிட்டுனா ஓடி போயிடுவாங்க. இப்போ ரஃபா பார்டரும் ஓப்பன் ஆகிட்டு அபு சலீம் கரீம் அபு சலீம் பார்டரும் ஓப்பன் ஆகிட்டு அதோட ஓடி ஈஜிப்டுக்கு போயிட்டால் தப்பிச்சிடுவாங்க. ஈஜிப்டில் அங்கே அந்த ஈஜிப்ட் அந்த வசதியை செய்து கொடுக்கு. தப்பிச்சு வந்தாங்கன்னா அவங்க எந்த நாட்டுக்கு போகணும்னு நினைக்கிறாங்களோ அந்த எம்பசியில் கொண்டு விட்டு அங்கே அனுப்பி விட்றாங்க. ஆகவே நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி the very idea of Israel is destroyed by Benjamin Netanyahu. Israel நடக்கக்கூடிய போராட்டங்களுக்கும் அவரால் பதில் சொல்ல முடியவில்லை என்பதுதான் உண்மை. அவரால் முடிஞ்சதெல்லாம் ஹெப்ரானில் நேற்று ஒரு பெரிய இதை நடத்தியிருக்காரு. ஜெனின்ல இருந்து அடித்து விரட்டிட்டானோ, ஆனால் என்ன செஞ்சிருக்காரு, ஹெப்ரான், நிபுலஸ், வெஸ்ட் பேங்கு இங்கெல்லாம் போய் அட்டூழியங்களை நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். இவர்கள் அத்தனை பேருமே அமெரிக்க படை வீரர்கள். அங்கேயும் அடி வாங்கி விட்டு திரும்ப வருவார்கள். ஆனால் கொஞ்சம் பேரை கொலை செய்துவிட்டு தான் வருவாங்க. கொஞ்சம் குழந்தைகளையும் கொலை செய்து விட்டு தான் வருவார்கள். அங்கே போய் ஒரு பள்ளிவாசலில் போய் இவங்க பாட்டை பாடினாங்கன்னு நேற்று தெல்லழுவியில் இவங்க சைனகாகில் ஒருத்தன் போய் வாங்க சொல்லிட்டு வந்தாங்கிறதெல்லாம் பார்த்தோம். இப்படி இங்கே முடியலைன்னா அங்கே யாராவது கொல்லு. இப்போ இந்த ஈஸ்ட் ஜெருசலத்தில் என்ன செய்தாங்க தெரியுமா? நான் சண்டை போட்டு எடுத்து ஜும்மாவில் 6000 பேர் போய் கலந்துக்கிட்டாங்க.
உடனே என்ன செய்தான்னா அதை சுற்றி இருக்கக்கூடிய நிலப்பரப்புகளை எல்லாம் புல்டோசர் வச்சு அடிக்கிறது, வீடுகளை எல்லாம் இடிக்கிறது நடந்து கொண்டு இருக்கிறது. அங்கேயும் மக்கள் போராடி கொண்டு இருக்கிறார்கள். இப்போ இந்த அனாலிசிஸில் என்ன ஆகுதுன்னா, இந்த யுத்தம் நிலைநிறுத்தப்பட்டதாக இருக்கிறது. ஏன்னா இஸ்ரேலுடைய வார் கேபினெட்டில் அறிக்கை தயார் பண்ணவர் சமர்ப்பித்தவர் கூட என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், நாம் உறுதியாக இருக்கிறோம் நம்மளுடைய லட்சியத்தை அடையணும்னு. ஆனால் அந்த லட்சியத்தில் ஒன்று ஹமாஸ் அழிக்கிறது. ஆனால் அவன் எங்கே இருக்கானே கண்டுபிடிக்கல, அவனுடைய ஆயுதத்தையும் கண்டுபிடிக்கல. அது அவர் சொல்லாத விஷயம். அதில் நாங்கள் உறுதியாக இருக்கோம்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டார். ஏன்னா வார் கேபினெட்டில் எல்லாரும் அவரை கடிச்சு தின்னுருவாங்க. ஆனால் ரொம்ப ப்ராக்டிக்கலாக சிந்திக்கிறார். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு நாட்டுக்கு உள்ள செக்யூரிட்டி அட்வைசர் என்ன சொல்லணுமோ அது சொல்கிறார். இதுக்கடையில் இன்னொரு அதிசயம் நடந்திருக்கு. என்ன தெரியுமா? ஈரான், சவுதி அரேபியா, சைனா மூணு சேர்ந்து அறிக்கை விட்டுருக்காங்க. என்ன அறிக்கைன்னா, டூ நேஷன் தியரியோட இந்த யுத்தத்தை முடிக்கணும், இதை ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும்னு. இப்போ ஈரானுக்கும் சவுதிக்கும் உள்ள உறவு கொஞ்சம் பலமாகுது. திரும்பியும் அதிகமான விசா ஈரானுக்கு ஹஜ்ஜிக்கு சவுதி கொடுத்துருக்கு. உங்கள் ஹஜ்ஜாஜிகள் இங்கே வரக்கூடியவங்களை வரவேற்போன்னு சொல்லியிருக்காங்க. அப்படியெல்லாம் வரவேற்கிற சிஸ்டம் ஒன்றும் இல்லை இஸ்லாத்தில். ஆனால் இந்த உறவை அவங்க கொஞ்சம் பின்னி பிணைஞ்ச மாதிரி இது பண்ணுறாங்க. அதுக்கு தகுந்தபடி ஒரு அறிக்கையும் விட்டு இருக்கிறார்கள். இப்படி அது போய்கொண்டு இருக்கிறது. ஆக சகோதரர்களை, நிலைநிறுத்தப்பட்ட பிடிவாதத்தோடு இந்த யுத்தம் தொடர்கிறது. என்னென்னு அதில் இஸ்ரேல் மிகப்பெரிய இழப்புகளை சந்தித்து கொண்டு இருக்கிறது. இந்த வார் கேபினெட் ஒரு நல்ல முடிவு எடுக்கும், அல்லது ஹாஸ்டேஜஸ் இதில் முடிவு எடுக்கும். ஆனால் எல்லாருமா சேர்ந்து கத்தருக்கு ப்ரெஷர் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஈஜிப்டுக்கும் கத்தருக்கும் என்ன நடக்கிறது என்பதை இணைந்திருங்கள். தொடர்ந்து உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ்.